வாழ்க வளமுடன். திருக்குறளில் ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்தில் வர்ற ஒரு குறள். ஊழ் அப்படின்னாலே பழைய வினைகளின் பயன் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் அதற்கு பொருள் விளக்கம் சொல்லுவாங்க. அதில் ஒரு குறள், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு அப்படிங்கிற ஒரு குறள். அந்த குறளுக்கு உள்ள பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத இரண்டு உண்மைகள் இருக்கின்றன. செல்வம் உள்ளவர்களாக இருப்பதற்கும் அறிவுடையவர்களாக இருப்பதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதில் அதனுடைய பொருள். இன்னும் ரெண்டு ரெண்டாக வேறு வேறாக எதிர் எதிராக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி, உறவு பிரிவு, உண்மை பொய்மை, நன்மை தீமை, வளமை வறுமை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி ரெண்டு பட்ட தன்மைக்கு அடிப்படை எது அப்படின்னா திரு, அதாவது இறைநிலை. உலக வழக்கில் திரு அப்படின்னா செல்வம்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையில் திரு என்றால் இறைநிலையை குறிக்கும் ஒரு சொல் தான். இதை யார் தெளிவாக தெரிந்து கொண்டு பின்பற்றுவது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமல்ல. விதிவிலக்காக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் உண்மையை உணர்ந்த ஞானிகளும் மகான்கள் மட்டும்தான். அந்த நிலைக்கு அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி கூட அவங்க கூட இந்த இருவேறு உலகத்து இயற்கையை தெரிந்தவர்கள் தான், வாழ்வில் அனுபவித்தவர்கள் தான். தெரிந்த பின், அனுபவித்த பின், அதை உணர்ந்த பின் அவர்கள் போற்றலுக்கும் தூற்றல் ரெண்டு எது வந்தாலும் அது இறைநிலையின் நீதி என்று அமைதி கொள்வார்கள். போற்றலுக்கு பெரிதாக மகிழவும் மாட்டார்கள், தூற்றலுக்கு பெரிதாக வருந்தவும் மாட்டார்கள். சமநிலையில் இரண்டையும் ஏற்கும் பக்குவம் அவர்களுக்கு உண்டு. இதை தான் அருள் தந்தை அவர்கள் ஏற்புத்திறன் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சாதாரண அறிவு நிலையில் நாமெல்லாம் இருக்கும்போது போற்றினால் மகிழ்கிறோம், தூற்றினால் மனம் வருந்துறதும் நீண்ட கால உலக இயற்கையாக தான் இருக்குது. கர்ணன் படத்தில் ஒரு பாடல் இதை சொல்லும்போது ஞாபகத்துக்கு வருது. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வரும். எது வந்தாலும் எல்லாமே இறைநிலைக்கு செல்லட்டும் அப்படின்னு அந்த பாடல் வரும். அப்போ இறை நீதி அப்படிங்கிறது செயலுக்கு விளைவு அப்படின்னு நம்ம அருள் தந்தை சொல்லுவாங்க. இறைநிலையே எல்லாமோ எல்லாருமா வந்தாலும் எல்லை கட்டிய நிலையில் இருக்கிறதுனால, இன்ப துன்ப உணர்வுகளில் சிக்கி இருக்கிறதுனால இந்த உண்மை அறிவுக்கு எட்டாமல் போய்விடுகிறது.
எட்டவில்லை அறிவிற்கு என்றால் உலக உள்ள இயற்கை தத்துவம் எங்கே ஒளிந்து கொள்ளும்னு சுவாமிஜி கேட்பாங்க. தெரியலை அப்படிங்கிறதுக்காக இயற்கை தத்துவம் எங்கேயும் போய் ஒளிஞ்சிக்காது, அது அதுக்கு செயலுக்கு தக்க விளைவை கொடுத்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம குருவினுடைய அருளால் அவங்க தந்த பயிற்சிகளால் சிந்தித்து செயல்படுற திறன் நாளுக்கு நாள் நம்மிடம் மேலோங்கி வருகிறது. அதனால் போற்றல் தூற்றல் இரண்டையும் சமமாக ஏற்கும் பக்குவமும் வந்துட்டே தான் இருக்குது. இரண்டையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மனநிலையும் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ சுவாமிஜியோடைய ஒரு பாடல் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதாவது நம்மை சில பேர் தூற்றுறாங்க, அது வந்து பொறாமையினால். பிறர் பழித்தால், அப்படி பழிச்சாங்க அப்படின்னா நம் வினையே வெளிப்படுவதாக எண்ணி சுமை மனதில் கொள்ளாது அமைதி கொள்வோம் அப்படிங்கிறாங்க. யாராவது நம்ம கோபித்து கொண்டால் பழித்தால் கூட என்னுடைய வினை தான், நம்முடைய வினை தான் வெளிப்படுது அப்படின்னு நினச்சி மனசில் பெருசாக பாரத்தை ஏற்றிக்காமல் அமைதியாக இருப்போம். அப்படி சொற்சூடு அழித்தா கூட சொற்சூடு அழிப்பவர்க்கு வாழ்த்து சொல்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி மேலும் அந்த பாடலில் சொல்லுவாங்க, இமை கண்ணை காப்பது போல இறை எவர்க்கும் எத்துன்பத்துக்குள்ளும் காவலாக அமை நியதி எப்போதும் மறத்தல் கூடா. அதாவது கண்ணை எப்படி இமை காக்குதோ அதே மாதிரி இறை யாருக்குமே எந்த துன்பம் வந்தாலும் காவலாக அமைந்துள்ள நியதியை எப்போவும் மறக்கக்கூடாது. மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி இது நமக்கு தெரியாது. இப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம அதை தெரிந்து கொண்டு நடக்கிறோம். அதனால தான் அச்சமில்லை அச்சமில்லை அருட்சுடர் நாம் அருட்சுடர் நாம் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை சுவாமிஜி முடிப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க நம்மளை போற்றுறாங்க அப்படின்னாக்க அவங்க வந்து அறிவில் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பாங்க, அன்பு ஊற பெற்றவர்களாக இருப்பாங்க, இன்முகமும் எளிமையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவரவர் அறிவு நிலைக்கு ஏற்ப அவரவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள அக்செப்ட் பண்ணக்கூடிய பண்பாளர்களாக இருப்பாங்க. காரணம், தவம் தற்சோதனையெல்லாம் செய்து ஜீவகாந்த ஆற்றல் அபரிமிதமாக உள்ளதால் தான் இந்த மாதிரி அவர்கள் போற்றுவாங்க. அதே மாதிரி சில பேர் தூற்றுறாங்க அப்படின்னாக்க அவர்கள் போதுமான ஆற்றலும் அறிவும் குறை உள்ளதால் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. காரணம் ஜீவகாந்த ஆற்றல் குறைவால் தான். ஸோ ஏற்றுக்கொள்கிறாங்க பார்த்திங்களா, ரெண்டையும், போற்றுதலையும் தூற்றுதலையும். அவங்க எப்படி என்ன இறை நீதியை செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்தவர்கள், உணர்ந்த வழியே வாழ்ந்து காட்டுபவர்கள், வழி காட்டுபவர்கள், எதையும் யாரையும் ஏற்கும் பக்குவம் பெற்றவர்கள். ஸோ அந்த பக்குவத்தை பெற நம்முடைய ஸ்கை யோகா பயிற்சிகள் உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.